வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்றைக்கு மகரிஷியோட சிந்தனையாக ஒரு இரண்டு மாதங்களுக்கு முன்பாக மகளிர் மன்றத்தில் நான் பேசினதை தான் உங்களோட பகிர்ந்துக்க விரும்புகிறேன். உறவிலே கண்ட உண்மை நிலை தெளிவு துறவு அப்படிங்கிறது. அது என்ன உறவிலே கண்ட உண்மை நிலை தெளிவு அப்படிங்கிறத மகரிஷி நமக்கு சொல்கிறாங்க. அதாவது உண்மை உணராத மயக்கத்தில் கொள்ளும் கருத்து பற்று உறவு, உண்மை உணர்ந்த அறிவின் தெளிந்த கருத்து துறவு அல்லது விடுதலை. அதாவது பற்று உறவு, துறவுங்கிறது விடுதலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உண்மை உணராத மயக்கத்தில் கொள்ளும் கருத்து தான் பற்று அல்லது உறவுன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? அதுனா என்ன அப்படின்னு பார்க்க போனாக்க, அதாவது அந்த மயக்கம் என்பது மனிதனிடத்தில் உள்ள மூன்று களங்கங்களில் ஒன்றாக சொல்கிறாங்க மகரிஷி. அதாவது மூன்று கண களங்கங்கள் என்று சொல்லும் பொழுது ஆணவம், கன்மம், மாயை. தமிழில் சொல்லப்போனால் தன்முனைப்பு, பழிச்செயல் பதிவுகள், மயக்கம். அது என்னது அப்படின்னு பார்ப்போம். அதாவது ஆணவம் என்று சொல்லும் பொழுது அந்த மூன்று களங்கங்களில் ஒன்று தன்முனைப்பு அல்லது ஆணவம். அது என்னன்னாக்கா, அறிவு விரிவடையாத நிலையில் மனமானது உணர்ச்சிகளால் உடலளவில் நான் என்று எல்லை கட்டி கொண்டு ஒருவருக்கு அமையக்கூடிய பருவம், உடல் வலிவு, செயல்திறம், கல்வி, செல்வாக்கு, செல்வ வளம், சூழ்நிலை அமைப்பு இவற்றையெல்லாம் மற்றவரோடு தன்னை ஒப்பிட்டு ஒன்று உயர்வாக கருதி கொள்ளுதல், அதனால் தன்னை வந்து பிறரிடத்திலிருந்து வேறுபடுத்தி கொள்வது, இதுதான் தன்முனைப்பு. அதை வந்து ஆணவம்னு வடமொழியில் சொல்கிறாங்க. அதாவது பிறரை அடக்கி ஆள வேண்டும் என்ற அதிகார ஆசை, அக்ரஸிவ்னஸ். மற்றொன்று தனக்கு வாழ்க்கை இன்பங்களை எல்லாம் தரக்கூடிய பொருட்களை எல்லாம் மேலும் மேலும் பெருக்கி தனக்காக வைத்து கொள்ள வேண்டும் என்கின்ற பொருளாசை அல்லது மக்கள் பற்று. பொருளாசை அல்லது இல்லை, பொருளாசையும் மக்கள் பற்றும் ரெண்டையும் சொல்லலாம், பொசசிவ்னஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது இந்த பொசசிவ்னஸும் அக்ரெசிவ்னஸும் இருக்கும் பொழுது அந் அந்த பற்றுகள் என்ன ஆகுதுன்னா, அப்போ அவ்வப்போது பேராசையாக, சினமாக, கடும் பற்றாக, முறையற்ற பால் கவர்ச்சியாக, உயர்வல் தாழ்வு மனப்பான்மையாக, வஞ்சமாக, இவ்வாறு இந்த ஆறு தீய குணங்களில் ஒன்றாக உருவெடுத்து விடுகின்றது. அது வந்து சூழ்நிலை சந்தர்ப்பங்களை ஒட்டி அது வந்து செயலாகவும் விளைந்து விடுகின்றது. ஆக இந்த ஆறு தீய குணங்களால் விரைவான மன அலைச்சுழல் உண்டாகிறது. அவ்வாறு விரைவான மன அலைச்சுழல் உண்டா